கொடுக்குறாங்களே, அது என்ன சொல்றது அருணாம்மா? அந்த ஒண்ணுக்குள்ள ஒண்ணு இங்க செஞ்சாங்க.
ஐயா கை குச்சி போட்டு போட்டிங்களா? ப்ரெஸ் தான். வணக்கம், நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். ஓட்டு போடுறது பார்த்தீங்கன்னா எல்லாம் ஈஸியாக இருக்கா இங்கே போடுறது?
ஈஸியாக இருக்குது சார்.
எல்லாம் ஓட்டு போட்டிங்களா? ஃபஸ்ட் டைமா?
இல்லை, நாங்கள் போகிறது ஆறு.
ஓ ஓகே ஓகே. எங்கேருந்து வரீங்க? எந்த தெரு? கொண்டாயிரத்துலேருந்து. ரெண்டு பேருக்கு மட்டும் இருக்குது. பையன்லாம் தூக்கின்னு வந்துருக்கீங்க.
ட்ரைனிங்கு.
சரிண்ணா, நன்றிண்ணா. வணக்கம். ஓட்டு போட்டாச்சா? இதான் ஃபஸ்ட் டைமா? என்ன போட்டிருக்கீங்களா? எந்த இடம், எந்த ஏரியா உங்களுது? பூத்துலாம் ஃப்ரீயாக இருந்ததாங்க?
ஃப்ரீயாக தான் இருந்தது.
சரிண்ணா, நன்றி. வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
கமலி.
ஓட்டு போட்ட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது?
நல்லா இருந்துச்சுங்க சார். ஃபர்ஸ்ட் டைம் vote போடுறோம், கொஞ்சம் பயந்து தான் வந்தோம். பார்த்தா நல்லா இருந்துச்சு.
ஓகே.
லைன்ல நிற்க வச்சு போட்டாங்க.
ஃப்ரீயாக இருந்ததா?
கொஞ்சம் மீடியமா இருந்துச்சு சார்.
கேர்ள்ஸ் கொஞ்சம் கூட்டமாக தான் இருக்கு.
ஓகே.
போன ஒரு 5 நிமிஷம்.
எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபெசிலிட்டிஸ்லாம் எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துருந்தாங்கன்னு சொன்னாங்க. அதெல்லாம் இருந்ததுங்களா உள்ள? ஓகே. உள்ள என்ன ப்ராசஸ் நடந்ததுங்க? நீங்கள் போகும்போது என்னென்ன பண்ண?
ஃபர்ஸ்ட் லைன்லயே நம்ம ஸ்லிப் வாங்கி பாக்குறாங்க சார். நம்பர் நோட் பண்றாங்க, நேம் நோட் பண்றாங்க சார். நெக்ஸ்ட் vote ஐடி வாங்கி செக் பண்ணி பார்த்துட்டு அந்த ஸ்லிப்பு தராங்க. vote போட்டு
சில பேருக்கு பூத் ஸ்லிப்லாம் கொடுத்துருப்பாங்க, சில பேருக்கு அந்த ஸ்லிப் கிடச்சிருக்காது இல்லையா?
ஆதார் கார்டு.
Okay okay. Okay madam.
ஓட்டு போட சொல்ல வந்து அந்த மிஷின் அழுத்திட்டு சைடில் தெரியுதான்னு பார்க்க சொல்கிறாங்க. அந்த சின்ன வந்து சைடில் தெரியுமா, லைட் எப்படி வரணுன்றாங்க. பீப் சவுண்டு கேட்கும், அந்த சவுண்டு கேட்டு தான் வெளியே வரணும். அப்படி கேட்கலாம் மறுபடியும் போய் ஓட்டு அப்படின்னு சொன்னாங்க.
ஓகே
ஒரு ரெண்டுக்கு அப்படி தான் ஆச்சு. மறுபடியும் வந்து ஓட்டு போட்டாங்க. அது நான் ஃபஸ்ட் டைம் ஓட்டு பண்ணேன் சொன்னாங்க, கொஞ்சம் தெளிவாக பரவாயில்ல, கொஞ்சம் ஓட்டு
மேடம், நீங்கள் ஒரு ரெண்டு வார்த்தை,
ரெண்டு வார்த்தை சொல்லிட்டேன்.
ஒரு வார்த்தை உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது, அதை ஷேர் பண்ணிக்கலாம்.
நல்லா இருந்துச்சு. ஓட்டு போட்டு.
சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டு போறவங்களுக்கு கொஞ்சம் சொல்லி கொடுக்குறாங்க எப்படி ஓட்டு போடணும்,
எப்படி போடணுன்ட்டு. Okay,
cheyyarsiva YouTube channel subscribe பண்ணுங்க.
Okay sir,
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
Thank you madam, thank you.
வணக்கம் சார்.
உங்கள் பேர் சார்?
பாலமுருகன்.
ஓகே சார். ஓட்டு இது எத்தனை தடவை நீங்கள் vote பண்ணுறீங்க சார்?
இது 17வது முறை தான் vote போடுறேன்.
சரிங்க. 100% நம்ம திருவண்ணாமலை மாவட்டம் வந்து பார்த்தீங்கன்னா 100% vote போடணும் அப்படின்றத நம்ம ஆட்சியர் கூட தெரிவித்திருக்காரு. அதன்படி எல்லாமே நிறைய பேர் காலையிலேருந்து வெயில் இருந்தால் கூட பார்க்காம வந்துட்டு இருக்காங்க. அதை பற்றி உங்களுக்கு?
ஆக்சுவலாக நான் இப்போ வேலை செய்கிறது வந்து பக்கத்து ஸ்டேட்டில் இருக்கிற பெங்களூரில் சார்.
ஓ,
பட் இருந்தாலும் ஓட்டு போடுறதுக்காக நான் இங்கே வந்திருக்கேன்.
நீங்கள் எங்கே நேட்டிவ் வந்து இங்கே தான்?
நேட்டிவ் திருவத்தூர் தான்.
சரி சரி, ஓட்டுக்காக வந்துருக்கீங்க.
ஓட்டு போடுறதுக்காக இங்கே வந்திருக்கேன்.
Okay okay. உள்ளெல்லாம் என்னென்ன ப்ராசஸ் நடக்குது சார்? ஃபஸ்ட்டு போனோடனே என்ன கேட்குறாங்க?
உள்ளே போனோடனே நமக்கு ஆல்ரெடி ஏற்கனவே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா சார், நம்ம பூத் ஸ்லிப் கொடுத்துருக்காங்க.
பூத் ஸ்லிப் கொடுத்துருப்பாங்க. ஆமாம்,
பூத் ஸ்லிப்புக்கு வெரிஃபிகேஷன் பண்ணதுக்கப்புறமா நம்மளுடைய ஐடென்டி கார்டை செக் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் உள்ளே போனதுக்கப்புறமா உள்ளே இருந்து நம்ம வயசானவங்களுக்கும் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி கொடுத்து என்ன ஈச் ஸ்டேஜ் அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க.
Okay sir.
So வழக்கமான முறையை விட இந்த முறை வந்து கொஞ்சம் ஈஸியாகவே இருந்தது.
ஈஸியாக வந்தது. போன தடவை இந்த தடவை பர்சன்டேஜ் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு எதிர்பார்க்கலாம்.
கண்டிப்பாக சார். ஏன்னா இப்போ காலையில் 9 மணி நிலவரத்துக்கு பார்த்தீங்கன்னா 12.55ன்னு சொல்லிட்டு பார்த்தோம்.
ஓ ஓகே.
ஸோ இந்த முறை அதிகமான வாக்குப்பதிவு பதிவாகனு எதிர்பார்க்குறோம்.
ரொம்ப நன்றி sir.
Thank you.
Vote போட்டது உள்ள எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குங்களா? பேசிக் நீட்ஸ் எல்லாமே என்னென்ன கேட்குறாங்க?
இல்லை, ஆதார் கார்டு ப்ரூஃப் கேட்குறாங்க.
ஓகே. ஒரிஜினல் இல்லை அப்படின்னும் போது வேறு எதனா ஆல்டர்னேட்டாக என்னென்ன எதுவும் கேட்கல.
அதெல்லாம்
ஓகே சார், ஒரு நிமிஷம். இப்போ ஓட்டு போட வந்திருக்கீங்களா? எத்தனை தடவை போட வந்திருக்கீங்க?
நாங்களா போட்டுக்கிறோம், ஒரு 3 4 தடவை.
எந்த தெருவுமா நீங்கள்?
நாங்கள் அனக்காவூர்.
உங்கள் பேர் சொல்லுங்கள். ஓகே. ஓட்டு போடுற அனுபவம் எப்படி இருக்குது? நல்லா இருக்குது. இவ்வளோ வெயிலையும் நடந்து வந்து போடுறீங்களே, அந்த கடமையை பற்றி போடணும்.
அது உரிமை இல்லை, அது போட்டோம்.
கண்டிப்பாக
கண்டிப்பாக ஓட்டு உரிமை போட்டோம்.
எல்லாரும் போடணும் அப்படின்றது தான். ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா லீவ் விட்டாங்க, ஜாலியாக சாப்பிட்டுட்டு வீட்டில் பார்த்து தூங்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க.
நம்ம உரிமை அது, அது போட்டு
அதை விட்டு விடக்கூடாது. சிறப்பு, நன்றிம்மா. வணக்கம் சார், உங்கள் பேர் சொல்லுங்கள். ஓகே, உங்கள் பேர் மேடம்? எங்கேருந்து வரீங்க? ஓகே, எத்தனை தடவை இப்போ vote போடுறது? ஓகே, எப்படி இருக்குது அந்த எக்ஸ்பீரியன்ஸ்? எப்படி இருக்குது? புதுசாக அந்த மிஷின்லாம் பார்த்தா இவ்வளோ நிறைய நம்ம வீடியோஸ்லாம் பார்த்துருப்போம். பட் புதுசாக ஒரு நம்ம பண்ணும்போது அது கொஞ்சம் நல்லாயிருக்கும் இல்லையா? அது ஓகே. உள்ள என்னென்ன கேட்டாங்க?
கேட்டாங்க. Okay okay. அந்த பூத் ஸ்லிப் மாதிரி இருந்தது எடுத்து போனீங்களா இல்லை அவங்களே கொடுத்துருந்தாங்களா? ஓகே, இந்த மைக் மட்டும் கொஞ்சம் காமி. ஓட் போட்ட மைக் மட்டும் கொஞ்சம் காமிங்க. Okay, thank you.
வணக்கம் சார்.
ஓகே, புதுசாக ஓட்டு போட போகிறோம், அதை பற்றி உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ்.
நாங்கள் போட்டுட்டோம். நாங்கள் ரெகுலராக போட்டுக்கிட்டு தான் இருக்கோம்.
ஓகே
ரொம்ப நாளாக போட்டுக்கிட்டு தான் இருக்கோம்.
ஓகே. என்னென்னலாம் எடுத்துகிட்டு வரணும்னு சொல்கிறாங்க? சப்போஸ் ஐடி இல்லை அப்படின்னும் போது என்ன கொண்டு வரணும்னு சொல்கிறாங்க?
ஓட் லிஸ்ட்டு இருந்தால் போதும். அப்படி இல்லைன்னா ஆதார் கார்டு.
ஆ, பூத் ஸ்லிப்பு கண்டிப்பாக வேணுமாமா இல்லைனாலும் அவங்களே ஹெல்ப் பண்ணுறாங்க?
இல்லை, பூத் ஸ்லிப்பு அவங்களே கொடுக்குறாங்க.
ஓகே. உங்கள் வீட்டில் எவ்வளோ பேர் இருக்காங்க, எவ்வளோ ஓட்டு, எந்த தெரு சார்?
நாங்கள் ஒரு 5 பேர் இருக்கோம். நேரு தெரு.
ஓகே, சீக்கிரமாக போட்டுடணும்.
கண்டிப்பாக sir, thank you.
Okay sir, thank you thank you. வணக்கண்ணா. ஓட்டு போட போகிறீங்க? வணக்கம். வாங்க, ஃபேமிலியோட வந்துருக்கீங்க பொழுது. வாங்க. வணக்கம். உங்கள் பேர் சார்?
என் நேம் வந்து ஸ்ரீதரன்.
ஓகே, எந்த தெருவில் இருந்து வரீங்க சார்?
நான் வஉசி சார்.
ஓகே, இது எத்தனை தடவை போடுறீங்க ஓட்டு போடுறது இங்கே உங்களோட எக்ஸ்பீரியன்ஸில்?
ஒரு 7-8.
ஏறு. ஆ, ஓகே ஓகே. ஆ, காலையில் எப்படி இருக்குது? கூட்டம்லாம் இருக்குது உள்ள?
நாங்கள் போகிறதுக்கு முன்னே கொஞ்சம் கூட்டம் காலியாக இருந்தது, இப்போ கொஞ்சம் க்ரௌடு ஏறி.
ஏறி இருக்குது க்ரௌடு. Okay okay. இது கண்டிப்பாக எல்லாருமே 100% ஓட்டு போடணும் அப்படின்னு நம்ம ஆட்சியர் கூட கேட்டிருக்காரு, அதை பற்றி?
இல்லை, என்னுடைய கருத்து வந்து எல்லாருமே நம்ம உரிமையை வந்து பயன்படுத்தணும்.
கண்டிப்பாக.
கம்பல்சரி ஓட்டு போடணும்.
ஓகே சார், நன்றி சார். என்னென்ன கேட்குறாங்க ஐயா உள்ள?
உள்ள எதுவும் கேட்கலைங்க. எதுவும் நம்ம போனோம், சில்பு கேட்டாங்க, கொடுத்தோம், ஓட்டு போட்டோம், வந்தோம், அவ்வளோதான்.
ஆ, பூத் ஸ்லிப்பு ஆ சரி சரி. எத்தனாவது முறை போடுறீங்க இப்போ உங்கள் எக்ஸ்பீரியன்ஸில்?
உங்கள் வயசுல?
உங்கள்
இந்த 20 வயசுல கணக்கு எடுத்தாங்க, 78 வயசு.
அப்பா, ஆ, எப்போவுமே வந்துடுவீங்க கண்டிப்பாக நம்ம போடணும் அப்படின்னு சொல்லி.
ஓட்டு போடுறது
ஏன்னா சில பேர் போடுறதில்ல, இன்னும் சில பேர் போடுறதில்ல.
முடியாதவங்க வெளியூர் போயிட்டவங்க
கண்டிப்பாக முடியாத சூழ்நிலை இல்லை. ஆனால் 100% போடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம்.
அதே தான் எல்லாரும் ஓட்டு போடணும். நான் எனக்கு தெரிஞ்சது எல்லாமே போடணும்.
போடணும். சரி சரி. எந்த தெரு ஐயா உங்கள் பேர்?
என் பேர் சுப்பராஜன்,
ஆ, சூப்பராக. எந்த தெருவுலேருந்து வரீங்க?
அந்த பிள்ளையார் கோயில் தெரு.
சரி சரி. உங்களை கூட்டமாக இருந்ததா இல்லை போடுற மாதிரி ஈஸியாக இருந்து
ஒருத்தர் முன்ன ஒரு 10 பேர் இருந்தாங்க, அதுக்கப்புறம் லைன்.
போட்டு வந்தீங்க? சரிங்க, நன்றி, ரொம்ப நன்றி.
சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்ன சேனல் நம்ம?
cheyyarsiva channel.
ஆ, எல்லாம் பார்ப்பீங்களா என்னோட சேனலு? Okay okay. ஏய், நீங்களாம் வந்தீங்களாடா? ஓகேப்பா, ஓகேப்பா, சூப்பர் super. Bye bye bye. Okay.